இப்போ நம்ம பார்க்க போகிறது வாங்க 10th maths பயிற்சி 1.3ல் second sum question பாருங்கள். எக்ஸ் ஈக்குவல் 3, 4, 6, 8 என்க. R equal x comma f of x. முன்னாடி சொல்லியிருக்கேன், எஃப் ஆஃப் எக்ஸ்னாலும் ஒய்னாலும் ஒன்று தான்ட்டு. X belongs to x comma f of x equal x square plus 1 என்ற உறவானது எக்ஸிலிருந்து எண்ணுக்கு ஒரு சார்பாகுமா? எக்ஸ் கொடுத்துட்டாங்க. இதை வச்சு எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன ஒய், ஒய் கண்டுபிடிக்கும் போது எக்ஸ்லேருந்து ஒய்க்கு இதில் இருக்கிற உறுப்புலேருந்து இதுலேருந்து ஒரே ஒரு நிழல் இருந்துச்சுன்னா இது ஒரு சார்பு, இல்லைன்னா சார்பு கிடையாது. சரிங்களா? ஃபஸ்ட்டு கொடுத்ததை எடுத்து எழுதிக்கலாமா? எக்ஸ் என்ன 3, 4, 6, 8. இந்த மதிப்பு வந்து f of X, F of எக்ஸ்னால் ஒய்யா என்ன கொடுத்துருக்காங்க? F of x equal x square plus 1 கொடுத்துருக்காங்களா? இதில் அப்ளை பண்ணலாமா? F of x equal x square plus 1. First இதில் எக்ஸ் வந்து 3 அப்ளை பண்ணலாமா? எக்ஸ் ஈக்குவல் 3 எனில் எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக 3 கொடுக்கலாமா? 3 ஈக்குவல் என்ன வரும்? 3 ஸ்கொயர் ப்ளஸ் 1 வருமா? 3 ஸ்கொயர் பண்ணால் 3 இன்ட்டு 3 9 ப்ளஸ் 1, ஒன்பதையும் ஒன்றையும் கூட்டினா 10. இது புள்ளியில் எழுதும் போது நமக்கு என்ன வரும்? 3, 10ன்னு வருமா? அடுத்து பாருங்கள், எக்ஸ் ஈக்குவல் 4. எக்ஸ் ஈக்குவல் 4ன்னும் போது எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக 4 கொடுக்கலாமா? ஈக்குவல் எக்ஸ் ஸ்கொயர் பண்ண 4 ஸ்கொயர் கொடுக்கலாம் ப்ளஸ் 1. 4 ஸ்கொயர் பண்ண 4 இன்ட்டு 4 16 ப்ளஸ் 1 கூட்டினா என்ன வரும்? 37. இது புள்ளியில் எழுதும் போது 4, 37ன்னு வருமா? சாரி, 4, 17. சரிங்களா? அடுத்து பாருங்கள், எக்ஸ் ஈக்குவல் 6 எனில் இப்போ எக்ஸுக்கு பதிலாக 6ன்னு கொடுக்கும்போது எஃப் ஆஃப் 6ன்னு வருமா? அப்போது 6 ஸ்கொயர் ப்ளஸ் 1. 6 ஸ்கொயர் பண்ணால் 6 இன்ட்டு 6 36. 36 1 37. இது புள்ளியில் குறிக்கும் போது 6, 37ன்னு வருமா? அடுத்து எக்ஸ் ஈக்குவல் 8 எனில் எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக 8 கொடுக்கலாமா? ஈக்குவல் எக்ஸ் ஸ்கொயருக்கு பதிலாக 8 ஸ்கொயர்னு வருமா? ப்ளஸ் 1. 8 ஸ்கொயர் பண்ணால் 8 இன்ட்டு 8 64 ப்ளஸ் 1 வருமா? கூட்டினா 65. இது புள்ளியில் எழுதும் போது என்ன வரும்? 8, 65ன்னு வருமா? இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு உறுப்புக்கு ஒன்று தான் இருக்குது. ஒரே மாதிரி நம்பர்ஸ் திரும்ப வர கிடையாது. சார்பு எக்ஸில் 1 இருக்குன்னா ஒய்யில் அதுக்கு ஒரே ஒரு நிழல் மட்டும்தான் இருக்குது. அப்போது ஒரே ஒரு நிழல் இருக்கிறதுனால ஆர் பார்த்தீங்கன்னா ஆர் ஒரு சார்பாகும். சரிங்களா? ஏனெனில் எக்ஸில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் ஒய்யில் ஒரே ஒரு, நீங்கள் இந்த ஒய்ன்னு போட்டாலும் சரி, இல்லை எஃப் ஆஃப் எக்ஸ்னு போட்டாலும் சரி, சரிங்களா? ஒரே ஒரு நிழலுரு உள்ளது. சரிங்களா?